கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. உதாரணத்திற்கு, கனடாவில் உள்ள ஒரு வைராக்கியமுள்ள கிறிஸ்தவர் கோணிப்பை உடைகளையே அணிவார். காலில் செருப்பு அணிய மாட்டார். வாரத்தில் சில நாட்கள் தலையில் சாம்பலை அள்ளி போட்டுக்கொண்டு சாப்பிடாமல் செபிப்பார். தான் கடந்த காலத்தில் செய்த பாவத்தை நினைத்து தினமும் ஒரு முறை சாட்டையினால் தன்னை அடித்து கொள்வார். அந்த ஊர் மக்கள் அவரை மிகப்பெரிய பரிசுத்தவான் என்று அழைப்பார்கள். அவர் பரிசுத்தவான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் மேற்கண்ட செயல்களால் தன்னை கடுமையாக வருத்தினால்தான் பரிசுத்தவானாக முடியும் என்று வேதம் சொல்லவில்லை. சில கடுமையான காரியங்களை நாம் வைராக்கியத்தோடு செய்வதால் நாம் தேவனுக்கு முன்பாக அதிக பரிசுத்தவான்களாக மாறிவிட முடியாது. நாம் எந்த அளவு நம்மை வருத்துகிறோம் அல்லது எவ்வளவு கடுமையான உபதேசங்களை கடைபிடிக்கிறோம் என்பதல்ல, அவ்விதம் செய்யும்படி தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறாரா என்பதே முக்கியம். அவர் எளிய பாதை ஒன்றை காண்பித்திருக்கும் போது கடுமையான ஒரு வழியை நாம தெரிந்து கொண்டால் அது நமக்கு அதிக பரிசுத்தத்தை தந்துவிடாது. அதிக பரிசுத்தம் என்பது அதிக தேவ பற்றும் என்பதும் நாம் நம்மை எந்த அளவிற்கு வருத்தி கொள்கின்றோம், சிரமப்படுத்திக் கொள்கின்றோம் என்பதை பொறுத்தல்ல. கர்த்தருடைய அன்பையும் கர்த்தர் விரும்பும் நற்குணங்களையும் செயல்படுத்துவதற்கு தடையாக வரும் சூழ்நிலைகளை மேற்கொள்ள நாம் எந்த அளவிற்கு நம்மை அர்ப்பணிக்கின்றோம் என்பதிலேயே அது விளங்கும். மருந்து சாப்பிடக்கூடாது, ஊழியர்கள் திருமணம் செய்யக்கூடாது, நகை அணியக்கூடாது, குறிப்பிட்ட நிறத்தில் மட்டுமே உடை அணிய வேண்டும், இது போன்ற கடுமையான சில காரியங்களை வற்புறுத்துவதால் சில சபைகள் தங்களை உயர்ந்த ரக சபை என்று சொல்லிக்கொள்வதுண்டு. ஆனால் அது உண்மை அல்ல. வேதம் சொல்லாததை நாம உருவாக்கி வைத்து மேன்மை பாராட்டுவது பரிசுத்தம் அல்ல. பரிசுத்தம் என்பது நம்மை நாமே அதிக பக்தியால் சிரமப்படுத்திக் கொள்வதில் அல்ல, தேவனோடுள்ள உறவுகளில் வாஞ்சையோடு பெருகி தேவனுக்கேற்ற குணாதிசயங்களுடையவர்களாக மாறுவது தான் பரிசுத்தமாகும். நம்மிடம் அன்பும் தாழ்மையும் பிறர் நலன் தேடும் சிந்தையும் சுய வெறுப்பும் அதிகமாக காணப்படுவது தான் பரிசுத்தத்தின் அடையாளம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.